காவேரி வந்து சாவி கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே சாவி கொடுத்ததுக்கப்புறம், இங்கே பாருங்க, இனி உங்களை வந்து பார்க்கவே முடியாது. நீங்களும் என்னை பார்க்கறதுக்காக எங்கள் வீட்டுக்கு வராதீங்க. நீங்கள் அப்படி வந்தீங்கன்னா எங்கள் அம்மா இன்னுமே அதிக பிரச்சனை பண்ணுவாங்க. விஜய் வந்துட்டு, காவேரி நான் உன் மேலே எவ்வளோ லவ் வச்சுருந்தேன் தெரியுமா? ஆனால் இன்ன வரைக்கும் அது உன்கிட்ட நான் காமிச்சதே இல்லை. அது காமிக்காதது என்னோட தப்பு தான். இப்போ இருக்க கோவத்தில் நான் எது பேசினாலும் உனக்கு புரியாது காவேரி. அதனால நீ உன் வீட்டுக்கே போ. என்னோட லவ் எப்படிப்பட்டதுன்றதை உங்கள் வீட்டுக்கும் தெரிய வச்சு உனக்கும் புரிய வச்சு நான் எவ்வளோ சீக்கிரத்தில் உன் வீட்டிலேருந்து நான் கூட்டிகிட்டு வரேன்னு மட்டும் நீ வெயிட் பண்ணி பாரு. அந்த டைமில் தாத்தா போயிட்டு காவேரி கிட்ட, உங்கள் அம்மா கிட்ட நான் வீட்டில் வந்து பேசினேன் இல்லையா, அதை கூட இன்னும் புரிஞ்சிக்கவே இல்லை. நான் கூட புரிஞ்சுக்கிட்டு உன்னைய நம்ம வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவாங்கன்னு தானே நினச்சேன். இல்லை தாத்தா, நான் பண்ணது கண்டிப்பாக தப்பு தான். எந்த ஒரு அம்மாவாக இருந்தாலும் தான் பொண்ணுக்கு இந்த மாதிரி நிலமை வரும்போது தடுத்து நிறுத்துவாங்க தானே. அதே தான் எங்கள் அம்மாவும் செஞ்சுருக்காங்க. இதையெல்லாம் கேட்ட ராகினிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மனசுக்குள்ளேயே, ஆஹா நம்ம நினைச்சது நடந்து போயிடுச்சு, இது முதல்ல நம்ம அப்பா கிட்ட போயிட்டு சொல்லணுமே, இந்த காவேரி இந்த வீட்டை விட்டு வெளியில போறாங்கப்பா அப்படின்ட்டு. காவேரியோட அம்மா வெளியே நின்னுகிட்டு, என்ன காவேரி இன்னும் உள்ள பண்ணிட்டு இருக்கிற, நான் சாவி கொடுத்துட்டு வரத்துக்கு இவ்வளோ நேரமா? தாத்தா எங்க அம்மா வேற கூப்பிடுறாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு காவேரி கிளம்பிடுறாங்க. விஜய் வந்து பயங்கரமா அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.